Start music.
உட்காருங்க தம்பி.
முழங்கால் சத்தம் தான் உட்காருவான். நாங்கெல்லாம் கருஞ்சிருத்த எப்பயுமே கன் மாதிரி நிப்போம்.
தம்பி, நீங்க எம்ஜிஆர் மாதிரி நல்ல கலரா இருக்கீங்க. சும்மா தக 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 தகன்னு மின்றீங்க.
கொஞ்சம் ஜூம்.
என் தங்க தலைவருக்கு என் மகளையே கொடுக்க இருந்தேன். அவருக்கு என் மகளை கொடுக்கணுன்றது விருப்பப்பட்டு
ஓ சைஸ் என்ன, அவ வயசு என்ன,
அவரை என் மாப்பிள்ளையாக ஆக்கிக் கொள்ள வேண்டும் என்று நான் விரும்பினேன்.
யோ, காபி பலகாரம் எல்லாம் சாப்பிட்டுட்டு வந்த வழியா ஓடி போயிருக்கு. இல்ல கால் ரெண்டு இருக்காது.
ஒரு ஆண்டு கூட இடைவெளி இல்லாமல் கொரோனா நேரத்திலும் கூட தனித்தனியே இருந்தாலும் நோன்பை கடைபிடித்தோம்.
I know.
What, yeah?
I know.
I am your best friend.
Okay, okay.
வாக்குகளை பெறுவதற்காகவும் அரசியல் தலைவர்கள் மேடைகளில் இவ்வாறு தொப்பி அணிந்து கொள்வது, நோன்பு கஞ்சி குடிப்பது என்கிற ஒரு நாள் நடவடிக்கையில் ஈடுபடுகிறார்கள் என்கிற ஒரு பொதுவான விமர்சனம் உண்டு.
சரி, எல்லாத்தையும் மாதிரி நீங்க ஊரை கொள்ளை அடிக்கலாம் திட்டம் போட்ட.
விடுதலை சிறுத்தைகள் கட்சி ஒரு அரசியல் இயக்கமாக களத்தில் அடியெடுத்து வைத்து இருபத்தைந்து ஆண்டுகள் ஆகின்றன என்றாலும்
ஏதோ சேர்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
இந்த பாட்டாளி வர்க்கத்திற்குள்ளே பெண்களும் இருக்கிறார்கள் என்றாலும் கூட பெண்கள் தனியே அடையாளப்படுத்தப்பட்டு அரசியல்படுத்தப்பட்டு அமைக்கா அமைப்பாக்கப்பெற வேண்டும் என்பதை
கொஞ்சம் பாருங்க.
திமுகவினுடைய கவுன்சிலர் என்ன செய்தார் பாருங்க. ஒரு பெண் கை நீட்டியிருக்காங்க, அவங்களுடைய கையிலிருந்து அந்த வலையில திருடுறதுக்கு இப்படி இப்படி பண்றாரு. இங்க வீடியோ ரெக்கார்ட் ஆகிட்டு இருக்கு, உறுதிமொழி எடுத்துட்டு இருக்கீங்க, இந்த நேரத்தில் இப்படிலாம் செய்யலாமா? கனிமொழி அக்கா இதெல்லாம் பாக்குறாங்களா இல்லையா? ஏன்னா கனிமொழி அக்கா தான் நேற்று நாம் தமிழர் கட்சியை பார்த்து நாம் தமிழர் கட்சியில் எப்படி பெண்கள் இருக்கிறார்கள், அவங்களுக்கெல்லாம் குடும்பம் இல்லையா அப்படிலாம் கேட்டாங்க. இங்க பாருங்களேன், அது திமுக கட்சியில ஒரு கவுன்சிலர் செய்யக்கூடிய வேலை. அப்போ திமுகல பெண்கள் இருக்காங்களா, பெண்களுக்கு இவ்வளவுதான் பாதுகாப்பா அப்படிங்கிற கேள்வியை அவங்களும் கேட்பாங்கல்ல அக்கா.
ஏய், கொடிக்குளம் பேச்சு என் தங்கச்சி மாதிரி.
என்ன என்ன இடிச்சவா நினைச்சிட்டியா இல்ல பைத்தியக்காரன் நினைச்சிட்டியா?
பாதி பேர் பாத்தீங்கன்னா நம்மள வீழ்த்தணும்னே கட்சி ஆரம்பிச்சுட்டு நம்மளோட கூட்டணி சேர்ந்து எம்பி எம்எல்ஏ ஆயிடுவோம். இது திமுகவுக்கு சாபக்கேடு.
தம்பி, இதுதான் திராவிட மாடல். இந்த மாடல் நாடு பூரா நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா நாடு நல்லா இருக்கும்.
இங்க வா. நாடுக்கார.
Son is also a citizen of Singapore.
பையன் யூகே போயிருக்கான், படிக்கிறதுக்காக போயிருக்கான்.
ஏழாம் வகுப்பு வரும்பொழுது அவர் என்ன சொன்னாருன்னா, ஒரு யூனிக் லாங்குவேஜ் நான் ட்ரை பண்ணி பார்க்கட்டுமா, சரி ட்ரை பண்ணி பாருன்னு சொல்லும்போது
பிரெஞ்சு தான் லாங்குவேஜா?
ஆமா தான்.
தமிழ் கிடையாது.
நான் தமிழ் எடுக்கல, தமிழ் எடுக்கல.
என்னடா புத்தலாட்டம் அது?
பரவழி வரைக்கும் சோத்த போட்டு வண்டியில ஏத்திட்டு வந்ததுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்டேன்.
உங்கள் தந்தையாக ஓர் உருக்கமான வேண்டுகோள்.
போதையின் பாதையில் யாரும் போகக்கூடாதுன்னு மன்றாடி கேட்டுக்கிறேன்.
கேட்டுக்க.
எதிர்கால இளைய சமுதாயத்தில் யாருமே போதைப் பொருட்கள் பழக்கத்தில் விழுந்து விடக்கூடாது. இதுதான் எனக்கு இருக்கிற மிகப்பெரிய கவலை.
அப்பா, நீங்க என்னப்பா பார்த்துட்டு இருக்கீங்க? ஸ்டாலின் அப்பா, போதை கஞ்சா இதை விற்க மாட்டியா? இதை நீ விற்கலைன்னா நான் உன்னை அடிப்பேன் அப்படின்னு சொல்லி கஞ்சா குழு அங்க இருக்கக்கூடிய பள்ளி மாணவ மாணவிகளை அடிப்பதும், பள்ளி மாணவர்களை அடித்து அதை வீடியோவா வெளியில எடுத்து விடுவதும் அப்படிங்கிறதெல்லாம் எவ்வளவு பெரிய கொடுமை. இந்த கொடுமை நம்ம வீட்டுக்கிட்ட நடக்குதுன்னா நம்மளால பார்த்துட்டு இருக்க முடியுமா? இல்லை நம்ம வீட்டு குழந்தைகள், நம்ம வீடு குழந்தைகள் ஒரு அஞ்சாம் வகுப்பு, ஆறாம் வகுப்பு, பத்தாம் வகுப்பு படிக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. பத்தாம் வகுப்பு போகக்கூடிய ஒரு மாணவனை பிடிச்சு அடிச்சு நாலு அரை அரைஞ்சு உட்கார வச்சு, ஏன்டா நீ கஞ்சா விற்க மாட்டேக்க, நீ கஞ்சா வித்தாதான்டா நீ பத்தாம் கிளாஸ் படிக்கணும் அப்படின்னு சொன்னா நமக்கு எவ்வளவு கோபம் வரும். இதே கோபம் தான் அடுத்த வீட்டு குழந்தை பாதிக்கப்படும் போது நமக்கு ஏற்பட வேண்டும். அடுத்த வீட்டு குழந்தைகளை கஞ்சா விற்கவில்லை அப்படின்னு சொல்லி அடித்த ஒரு கும்பல் இப்போது சிக்கியிருக்கிறார்கள் அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது.
எங்கடா இந்த ஏரியால தான் இருக்கான். அவன் மட்டும் என் கல்ல மாட்டல வெட்டாம விட மாட்டேன். டேய்,
அந்த பாயும் சிறுத்தை இந்த விடிவெள்ளி பூப்பதற்கு போராடும் ஒரு போராளி. சிறுத்தை தான் போராளி.
கேடு கேட்ட கேரக்டர் ஊடு கட்டி அடிக்கலாம் வாங்கடா.
ஐயா, அதான் அடிச்சு தோச்சிட்டீங்களே, அப்புறம் எங்க தூக்கி போறீங்க?
ஒரு ஏழு நாளைக்கு வச்சு அடிக்கிறது தான்.
ஏழு நாளைக்கா?
சோலி முடிச்சு.
ஒரு நாள் என் தமிழ் மீது, என் தாயின் மீது, என் தலைவன் மீது சத்தியம் என்று சொல்றேன், இந்த நிலம் எனக்கு சிக்கிச்சு, நீ செத்த.
டேய், என்ன நானும் அங்க இருந்து பாக்குறேன், அப்படியே அணைச்சே கொண்டாந்து இங்க நிப்பாட்டுற. எதுக்கு நினைக்கிற? உனக்கு என்ன வேணும்?
எனக்கு தெரிஞ்ச டாக்டர் புதுசா
புது சேனல்
வந்து ஒரு
சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப் சப்ஸ்கிரைப்.
போட்டு போவா.
நீங்க முகராசியான ஆளா இருக்கீங்க, வந்து போனீங்கன்னா அப்புறம் அந்த ஆளுக்கு அதுவா வியாபாரம் ஓடிக்கும்.
சப்ஸ்கிரைப்